அன்பானவர்களே, கடந்த வீடியோவில் இந்த சம்பவம் ஆதியாகமம் பதினொன்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று சிலர் சரியான பதிலளித்தீர்கள். ஆனால் ஏன் தேவன் அவர்கள் பாஷைகளை மாற்றினார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அன்றைய காலகட்டத்தில் ஜனங்கள் எல்லோரும் ஒன்று கூடி வானத்தை எட்டும் அளவிற்கு ஒரு பாபேல் எனும் பெரிய கோபுரம் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தனர். இவர்களுக்கு ஏன் இந்த எண்ணம் வந்தது? ஏனென்றால் அதற்கு சில வருடங்களுக்கு முன்பதாக தான் இந்த உலகம் மிகப்பெரிய அழிவை சந்தித்தது. அதாவது நோவாவின் நாட்களில் ஜலபிரளயத்தால் எல்லோரும் மாண்டு போனார்கள். நோவாவையும் அவர் குடும்பத்தையும் தவிர அப்பொழுது தண்ணீர்கள் மலைகளை எட்டும் உயரத்திற்கு நிரம்பியிருந்தது. அதேபோல் மீண்டும் ஒரு பேரழிவை நாம் சந்திக்க கூடாது என்று இந்த ஜனங்கள் வானளவிற்கு கட்ட முடிவு செய்தனர். இவர்களுக்கு யார் தலைவனாக இருந்து இதை செய்தார்கள் தெரியுமா? வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோத் தான். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்கிறது, சீனையார் தேசத்தில் உள்ள பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள். இவர்கள் தேவனுக்கு விரோதமாக, அதாவது தேவன் இருக்கும் ஸ்தலம் வரைக்கும் கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை தேவன் தாறுமாறாக்கினார். அப்போதுதான் தேவன் இவர்கள் பாஷைகளை மாற்றினார். பாபேல் என்பதின் அர்த்தம் குழப்பம். அதே போல அவர்களால் இந்த பாஷைகள் மாறிய பிறகு ஒருவருக்கொருவர் சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் குழம்பிவிட்டனர். எனவே அவர்களின் எண்ணத்தை தேவன் சிதறடித்தார். அதே போல அவர்களும் உலகம் எங்கும் சிதறிச் சென்றனர். அப்படிதான் ஒவ்வொரு மொழி பேசுபவர்களும் தனித்தனியாக பிரிந்து சென்றனர். இது போன்ற மகத்துவமான சத்தியங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.